வணக்கம். இன்று நா பிறழ் பயிற்சியும் பேசும் முறையும் என்பது பற்றி பார்ப்போம். நா பிறழ் பயிற்சி என்பது நாக்கு சுழலச் சுழலத்தான் தமிழ்மொழி நன்கு பேச வரும் என்பதாகும். ஆகையினால் பின்வரும் சொல்லியங்களை தொடர்ந்து விரைவாக பேசி பழகுங்கள். முதலாவது, கடற்கரையில் உரல் உருளுது. இரண்டாவது, கரடி கருங்கரடி கரடி பிடரி கரும்பிடரி. மூன்றாவது, வீட்டுக்கு கிட்ட கோரை, வீட்டுக்கு மேலே கூரை, கூரைக்கு மேல் நாரை, சீறித்தாவும் சாரை. நாலாவது, குலை குலையாய் பழுத்த வாழைப்பழம் மழையில் அழுகி கீழே விழுந்தது. ஐந்தாவது, பிட்டும் புதுப்பிட்டு தட்டும் புதுத்தட்டு பிட்டைக் கொட்டிட்டு தட்டைத் தா. ஆறாவது, கும்பகோணம் குளக்கரையில் குந்தியிருந்த குரங்கை குப்பன் குச்சியால் குத்தியதால் குரங்கு குளத்தில் குதித்தது. ஏழாவது, ஆடுற கிளையில் ஒரு கிளை தனிக்கிளை, தனிக்கிளைகளில் வந்த கனிகளும் இனிக்கலை. எட்டாவது, கூட்டுக் களவாணிகள் கூட்டமாக கோட்டுப் போட்டு எட்டு வீட்டில் திறந்த பூட்டை பூட்டி பூட்டி பார்த்தார்கள். ஒன்பதாவது, இது யாரு தைச்ச சட்டை? இது எங்க தாத்தா தைச்ச சட்டை. பத்தாவது, ஓடுற நரியில் ஒரு நரி கிளநரி, கிளநரி முதுகில ஒரு பிடி முடி நரைமுடி.
பதினோராவது, வள்ளிக்கிழங்கு பறித்த அல்லி முத்துக்கிழவி கல்லுத்தடக்கி விழுந்து பள்ளத்திலே உருண்டு பல்லை உடைத்து கொண்டாள். இந்த சொல்லியங்களை நீங்கள் பழகுமிடத்து உங்களுக்கு சொல் பிரயோகம் விரைவாக வரும். அடுத்ததாக எமது இனிய தமிழ் மொழியில் பேசும் முறைகள். இந்த பேசும் முறைகள் அதன் தன்மைக்கேற்ப மாறுதலாக பல முறைகளாக இருக்கின்றன. தாயிடம் அன்பாக பேசுங்கள், தந்தையிடம் பண்பாக பேசுங்கள், ஆசிரியரிடம் அடக்கமாக பேசுங்கள், துணைவியுடன் உண்மையாக பேசுங்கள், சகோதரனுடன் அன்பாக பேசுங்கள், சகோதரியுடன் பாசத்தோடு பேசுங்கள், குழந்தைகளுடன் ஆர்வத்தோடு பேசுங்கள், உறவினர்களுடன் பரிவோடு பேசுங்கள், நண்பர்களிடம் உரிமையோடு பேசுங்கள், அதிகாரியிடம் பணியோடு பேசுங்கள், வியாபாரியிடம் கராராக பேசுங்கள், வாடிக்கையாளரிடம் நேர்மையாக பேசுங்கள், தொழிலாளருடன் மனித நேயத்தோடு பேசுங்கள், அரசியல்வாதியிடம் ஜாக்கிரதையாக பேசுங்கள். இவ்வளவு சொல்லியங்களில் எப்படியாக பேச வேண்டும் என்று பலவித கருத்தை இங்கு கூறியுள்ளேன். இப்படியாக பேசுமிடத்து சந்தோஷமும் மன அமைதியும் ஏற்படும் என்பதில் சந்தேகமில்லை. வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி ஆதரவு தெரி தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.